இந்த எந்திரங்கள் உருவாகும் முறை அப்படின்னா அதற்கும் குருமார்களிடம் தீட்சை வாங்கியிருக்க வேண்டும். என்னன்னா எந்திரம் என்பது வந்து பல வகைப்படும். அதை செய்யக்கூடிய முறை அப்படின்னா கடையிலேருந்து போய் எந்திரத்தை வாங்குறோம் அவ்வளோதான் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. ஒரு எந்திரம் வந்து ஒரு 6க்கு 6 சைஸ், உள்ளங்கை சைஸ் இருக்குது, அல்லது பெருசாக ஒரு அடிக்கு ஒரு அடி இருக்குது, அல்லது சின்னதாக இருக்குது, அதுக்கு தாயத்து மாதிரி போடுறது அப்படின்னாலும் அந்த எந்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல எந்திரத்தை வாங்கிட்டு வந்து அதுக்கு சாப நிவர்த்தி பண்ணணும். அதற்கு பிறகு அந்த எந்திரத்துக்கு வந்து யந்திர தோஷ நிவர்த்தி பண்ணணும். சாப நிவர்த்தி வேற, தோஷ நிவர்த்தி வேற.
தோஷ நிவர்த்தி.
இது ரெண்டையும் செய்து முடித்ததற்கு பிறகுதான் நம்ம அந்த எந்திரத்தில் வந்து நம்ம என்ன எழுதணுமோ அதை எழுதணும். எந்திரத்தை எழுதுவதற்கு நிறைய முறைகள் இருக்குது. கண்களை மூடிக்கொண்டு எழுதக்கூடிய எந்திரம், கண்களை திறந்து கொண்டு எழுதக்கூடிய மந்திரம், கண்களை சிமிட்டிக்கொண்டே எழுதக்கூடிய மந்திரம், கண்களை சிமிட்டாமல் உற்று நோக்கியபடி விழித்த நிலையிலேயே வைத்து எழுதக்கூடிய யந்திரம். அப்புறம் இந்த மாதிரியான எந்திரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சிஷ்ட கணபதி அப்படின்னு
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.